So எல்லாரும் L N P renewable system integrator சார்பாக வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ship automation basics part ஃபோர்டீனை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் part one to thirteen miss பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ship automation basics part one to twenty two Tamil அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். இதில் இன்றைக்கி நம்ம ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோ வோல்டேஜ் பவர் பிளான்ட் ஷிப்பில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், அதில் ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மரில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது, ஸோ எமர்ஜென்சி ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மரோட சர்க்யூட் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இங்கே நம்ம நிறைய டயக்ராம்ஸ் ரெஃபர் பண்ணுறதுனால நிறைய ஷார்ட் ஃபார்ம்ஸு, சிம்பிள்ஸு இதெல்லாமே நிறைய இடங்களில் நம்ம பயன்படுத்துகிறோம். உங்களுக்கு எஸ்பெஷலாக இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ரெஃபர் பண்ணும்போது, சர்க்யூட் பிரேக்கர்ஸை ரெஃபர் பண்ணும்போது, connections, generators, transformers, fuses and circuit breakers, protection monitoring relays, switches, relays, contactors, units, drivers. So இதை ரெஃபர் பண்ணும்போது ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவோட இந்த பார்ட்டை ரெஃபர் பண்ணுறது மூலமாக நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ஸோ ஒரு பவர் டிரான்ஸ்ஃபார்மரை பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னு இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ நார்மலாகவே டிரான்ஸ்ஃபார்மர் இருந்துச்சுன்னா அதில் பிரைமரி வைண்டிங்னு ஒன்று இருக்கும், செகண்டரி வைண்டிங்னு இருக்கும். இது வந்து three phase delta star three டிரான்ஸ்ஃபார்மரை பற்றி தான் இங்கே காமிச்சிருக்கோம். ஸோ நம்ம இந்த காம்பினேஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பிரைமரி ஸ்டார் காம்பினேஷன்லையும் செகண்டரி ஸ்டார் காம்பினேஷன்லையும் இருக்கும், ஒய் ஒய் கான்ஃபிகரேஷன் சொல்லுவாங்க. அதுவே வந்து பிரைமரி ஸ்டார்லையும் செகண்டரி DELTA கான்ஃபிகரேஷன்ஸ்லையும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்பில் லோ வோல்டேஜ் பவர் பிளான்ட்ல யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சர்க்கியூட்டை பற்றின ஒரு டீட்டெயில்டு ஓவர் அந்த பிளான்ட்டை பற்றின ஒரு சிங்கிள் லைன் டயக்ராம் தான் இங்கே கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய ஜெனரேட்டர்ஸ் இருக்குது. Shaft generator, emergency generator, bow transformer, boat transformer. இது மட்டும் இல்லாமல் இடையில நிறைய இடங்கள்ல கன்சியூமர்ஸ்க்கு வேண்டி அந்த ஹை வோல்டேஜை நம்ம ஸ்டெப் டவுன் பண்ணி கொடுக்குறதுக்காக நிறைய இடங்களில் ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர்ஸும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நார்மலாக எக்ஸிஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு த்ரீ ஃபேஸ் சிங்கிள் ஃபேஸாக கன்வெர்ட் பண்ணி அவங்களுக்கு தேவையான பவர் சோர்ஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறதையும் நம்ம வச்சிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நிறைய டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் ஒர்க் ஆகக்கூடிய டிசி டிவைசஸ் இருக்கும். ஸோ அந்த இதை வந்து ஒரு எஸ்எம்பிஎஸ் யூஸ் பண்ணி கன்வெர்ட் பண்ண அந்த இடங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இது வந்து ஒரு ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர் நெட்ஒர்க் அவுட்லைனிங்காக காமிச்சிருக்கோம். ஒரு மெயின் பஸ் பார் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய மூணு லைன்ஸுமே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பிரைமரியில் இருக்கக்கூடிய த்ரீ எயிட்டி வோல்ட்டை டூ டுவெண்ட்டி வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணி நம்ம கன்சியூமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறோம். இது வந்து ஸ்டெப் டவுன் ஆப்ரேஷனை செய்யுது. இதில் வந்து பிரைமரி சைடு வந்து உங்களுக்கு டெல் டெல்டாலையும் செகண்டரி சைடு வந்து ஸ்டார்லையும் இருக்குது. ஸோ அதை தான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக இங்கே காமிச்சிருக்கோம். நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இதே மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களோட ப்ராஜெக்ட் பண்ணணும், நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களை காண்டாக்ட் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் பிஎல்சி ப்ரோக்ராமிங் கற்றுக்கணும், சரிங்களா? உங்களுக்கு வந்து பிஎல்சி ட்ரைனிங் தேவைப்படுது, எஸ்பெஷலாக வந்து Siemens, Allen Bradley, Delta பிஎல்சிஸில் எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறங்கிற பேசிக்ஸை நாங்கள் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம் அலாங் வித் சர்டிஃபிகேஷன். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஷிப் ஆட்டோமேஷனோட பேசிக்ஸ் தெரிஞ்சுக்கணும், பில்டிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தோட பேசிக்ஸ், பில்டிங் ஆட்டோமேஷன் கண்ட்ரோல் சிஸ்டத்தோட பேசிக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களை காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் லிங்க் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இபி பவரே அவைலபிள் இல்லாத ஒரு இடத்துல solar D C light system establish பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களை காண்டாக்ட் டீட்டெயில்ஸில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சோலார் ஃபென்சிங், அதாவது விவசாய நிலங்களில் உங்களோட பயிர்களை சில மிருகங்கள்ட்ட இருந்து பாதுகாக்க நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நிறைய பேர் எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங் போடுவாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் சோலார் ஃபென்சிங்கும் போடலாம். அந்த சோலார் ஃபென்சிங் தேவையானதை ஒரு கிட்டாவே நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி solar on grid, off grid, hybrid application, solar street light, solar pump service தேவையான design, installation, testing, commissioning, consultancy, training supports நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ACCESS CONTROL SYSTEM, சரிங்களா, ரொம்ப முக்கியமாக ACCESS CONTROL SYSTEM, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸோட பேசிக்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களுக்கு காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்கோம். நன்றி.